தமிழ்நாட்டு அரசியல் களத்துக்கு இன்றைக்கு தகுதியான எதிரிகளே இல்லை. நம்ம அடிச்சு டான் ஆகல, நம்ம அடிச்ச ஒவ்வொருத்தனுமே டான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு திமுகங்கிற உடன்பிறப்புகள் நீங்க.
நம்மளை எதிர்க்கக்கூடிய தகுதியான எதிரிகளே நமக்கு இல்லை. அந்த அளவுக்கு கலைஞர் கட்டி கொடுத்த அந்த பாதை நம்முடைய தலைவர் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே ஒரு எடுத்துக்காட்டாக வழிகாட்டியாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். தலைவர் களத்துக்கு வந்தாங்கன்னா எதிரில் இருக்க யாருமே காணாம போயிடுவாங்க. திராவிட மாடல் அரசுனா என்ன, திராவிட மாடல் அரசு என்னன்னு மற்ற முதலமைச்சர்களுக்கு மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக இருக்கிறது தான் திராவிட மாடல் திட்டம்.
உயிரே போனாலும் சரிதான், நான் ரத்தத்தில் ஊறின கட்சின்னு சொல்லுவாங்க, திமுக தான் போடுவாங்க.
இந்த வட்டம் தலைவர் சொன்னது போல இருநூறு தொகுதி கன்ஃபார்ம் தான்.
பாரம்பரியத்தில் ரத்தமே எங்கள் திமுக ரத்தம் தான் ஓடுது எங்கள் உடம்புலயே.
தலைமையை கட்டிக்காக்க தலைவர், தலைவருக்கு அப்புறம் இளம் தலைவர் அப்படிங்கிற ஒரு கட்டுக்கோப்பான கட்சி அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
எதிரிகளுக்கு நான் சொல்ல விரும்புவதெல்லாம், எங்களுடைய கருப்பு சிவப்பு கரை வேட்டி போட்ட தொண்டர்கள் கடைசி தொண்டர் இருக்கிற வரைக்கும் எந்த கொம்பனாலும் தமிழ்நாட்டுக்குள்ள நுழைஞ்சிட முடியாது.